ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சேரன் பாண்டியன். நான் 1310 திருக்குறளை ஓவிய வடிவிலும் கவிதை நடையிலும் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அழுக்காறாமை அப்படின்ற திருக்குறளை மறைஞ்சிருக்கக்கூடிய ஆழமான விஷயங்களை ஓவிய வடிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் தமிழை நேசிக்கிறவங்களும் திருக்குறளை வாசிக்கிறவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த உலகத்தில் பொறாமை இல்லாத ஒரு மனிதராவது இருக்க முடியுமா என்று எண்ணி பாருங்கள். ஒருவரின் அழகையும் உடல் பலத்தையும் பார்த்து பொறாமைப்படுகின்றார்கள். ஒருவரின் திறமையையும் வீரத்தையும் பார்த்து பொறாமைப்படுகின்றார்கள். அவர் சேர்த்த செல்வத்தையும் பொன் பொருளையும் பார்த்து பொறாமைப்படுகின்றார்கள். வாழும் வாழ்க்கை முறையையும் செய்யும் தொழிலையும் வகிக்கும் பதவியையும் அவர் பெற்ற புகழையும் பார்த்து பொறாமைப்படுகின்றார். இப்படி எல்லாவற்றிலும் ஒருவருக்கு மற்றொருவர் மீது பொறாமை உண்டாகின்றது. தன்னிடம் இல்லாதது தான் அடைய ஆசைப்பட்டது வேறொருவரிடம் இருந்தால் அப்போது பொறாமை உண்டாகின்றது. தன்னை வெறுத்தவன் தனக்கு ஆகாதவன் நல்ல நிலையில் இருந்தாலும் அப்போதும் பொறாமை உண்டாகின்றது. தன்னுடன் இருப்பவர் தன்னோடு ஒன்றாய் வாழ்ந்தவர் தன்னிலும் சிறந்து விளங்கினால் அதிலும் பொறாமை உண்டாகின்றது. உடன் பிறந்த அண்ணன் தம்பிக்கு பொறாமை உண்டாகின்றது. உடன் பிறந்த அக்கா தங்கைக்கும் பொறாமை உண்டாகின்றது. ஒட்டி உறவாடிய சொந்த பந்தங்களுக்கிடையேயும் பொறாமை உண்டாகின்றது. நம்பி பழகிய நண்பர்களிடமும் பொறாமை உண்டாகின்றது. வீட்டுக்கு வீடு, நாட்டுக்கு நாடு பொறாமை உண்டாகின்றது. இந்த பொறாமை குணத்தால் யாருக்கு என்ன கிடைக்கின்றது? இந்த பொறாமையின்றி உலகில் வாழ முடியாதா? பொறாமை என்பது நல்லதா கெட்டதா? பொறாமை கெட்டது என்றால் அதை எப்படி நீக்குவது? அப்படி பொறாமையை நீக்கினால் என்ன நன்மை கிடைக்கும்? இப்படி உலகில் பொறாமை இல்லாது வாழ்ந்த மனிதர்கள் யாராவது இருக்க முடியுமா? இவ்வாறு எழக்கூடிய பல கேள்விகளுக்கு திருவள்ளுவர் அறத்துப்பாலில் அழுக்காறாமை என்ற அதிகாரத்தில் பொறாமையை குறித்து பல கேள்விகளுக்கு தனது பதிலை இரண்டடியில் கூறியிருக்கின்றார். அவை என்னவென்பதை படிப்படியாக பார்க்கலாம் வாருங்கள். ஒழுக்கார கொள்க ஒருவன் தன் நெஞ்சத்து அழுக்காறு இல்லாத இயல்பு. ஒருவன் தனது நெஞ்சத்தில் பொறாமை இல்லாது இருப்பதே சிறந்த ஒழுக்கம் என்று உணர்ந்திட வேண்டும். காரணம், பொறாமை என்பது ஒழுக்கமற்றதாகும். அது மற்றவரை பார்த்து ஏங்கி நிற்கும். தன்னிடம் இருக்கும் கால்களின் சிறப்பை உணராது பறப்பதற்கு சிறகுகள் வேண்டும் என்று ஆசைப்படும். பிறரிடம் இருப்பதை அடைய நினைத்து பல குற்றங்களை புரிந்திடும். இத்தகைய பொறாமை குணத்தால் துன்பத்தை தவிர வேறொன்றும் உண்டாகாது. தான் துன்பத்தில் இருந்த போதும் மற்றொருவன் துன்பமின்றி நலமாக இருந்தால் அவர் மீது பொறாமைப்படாது தனக்கு வந்த துன்பம் மற்றவருக்கும் வராமல் அவர்களாவது நலமாக இருக்கட்டும் என்று எண்ணம் வேண்டும். அத்தகைய எண்ணம் பகைமையை உண்டாக்காது, அது பலரையும் வாழ வைக்கும். ஆனால் பொறாமை என்பது மற்றவரை தந்திரமாக காலை வாரி வீழ்த்திட சமயம் பார்த்து காத்திருக்கும். பொறாமை குணம் கொண்டவர்கள் யாரையும் வாழ வைத்ததாகவும் வாழ விட்டதாகவும் சரித்திரமில்லை. அது மற்றவரை கெடுத்ததாகவே உள்ளது. இப்போது சொல்லுங்கள், பொறாமை என்பது அவசியமானதா? பிறந்த குழந்தை முதல் சாகும் தருவாயில் இருக்கும் முதியவர் வரை பொறாமை குணம் என்பது இருக்கத்தான் செய்கின்றது. காரணம், ஒருவரை விட மற்றொருவர் அதிகம் இன்பத்தை பெறுவதால் தான்.
எனவே இன்பத்திற்காக ஏங்கும் மனிதர்கள் மற்றொருவர் இன்பமடைந்தால் பொறாமை அடைகின்றார்கள். ஒன்றை மட்டும் மனிதர்கள் உணர்ந்திட வேண்டும். வாழ்வில் இன்பமும் துன்பமும் இரவு பகலை போன்றது. அது ஒன்றை தொடர்ந்து மற்றொன்றாக தவிர்க்க முடியாததாக வரும். அப்படி இருக்கும்போது ஒருவன் இளமையாக இருக்கின்றாரே என்று பொறாமைப்படக்கூடாது. அவருக்கும் இளமைக்கு பின் முதுமை வரும் என்று உணர்ந்திட வேண்டும். எனவே முதுமை அடைந்தவர்கள் முதலில் இளமையாகத்தான் இருந்ததை நினைத்து பார்க்க வேண்டும். இவ்வாறு ஒவ்வொரு செயலிலும் உணர்ந்து பார்க்க வேண்டும். அப்போதுதான் பொறாமை என்பது தேவையற்றது என்று புரிந்துவிடும். இருப்பதே போதும் என்ற மனநிறைவு இருந்தால் மற்றவரிடம் இருப்பதை பார்த்து பொறாமை உண்டாகாது. எனவே பொறாமை என்பது இழிவானது என்று உணர்ந்திட வேண்டும். அதற்காகத்தான் திருவள்ளுவர் விழுப்பேற்றின் அஃதொப்பது இல்லையார் மட்டும் அழுக்காற்றின் அண்மை பெறின் என்று சொல்லுகின்றார். காரணம், யாரிடமும் தனக்கு பொறாமை இல்லை என்ற நிலை ஒருவன் அடைந்துவிட்டால் அவனுக்கு உலகில் எவ்வளவு பெரிய செல்வந்தனை பார்த்தாலும் சாதாரணமாகவே தோன்றும். அந்த மனநிலைக்கு நிகரானது எதுவும் இந்த உலகினில் இல்லை. இதில் மனிதர்கள் ஒன்றை சிந்தித்து பார்க்க வேண்டும். பொறாமை கொள்வதால் பகையும் பழியும் பாவமும் தான் வரும் என்று அறிந்து அதனால் வரும் துன்பத்தை தடுக்க நினைத்தால் முதலில் பொறாமை இல்லாது இருக்க வேண்டும். அதைத்தான் திருவள்ளுவர் அழுக்காற்றின் அல்லவை செய்யார் இழுக்காற்றின் ஏதாம் படுபாக்கு அறிந்து என்று சொல்லுகின்றார். காரணம், பொறாமை கொள்வதால் வரும் துன்பத்தை அறிந்து கொண்டவர்கள் யார் மீதும் எதன் மீதும் பொறாமை கொண்டு குற்றங்களையும் பிறர்க்கு தீமைகளையும் செய்ய மாட்டார்கள். எனவே பொறாமை குணத்தை அறவே நீக்க வேண்டும். இந்த பொறாமை என்பது எதையாவது ஒன்றை சிறப்பானதாக கருதும் போதுதான் உண்டாகின்றது. அப்படி கருதாமல் எல்லாவுமே சிறப்பானது என்று உணர்ந்திட வேண்டும். உதாரணமாக, செல்வந்தன் ஒருவன் அறுசுவை உணவை விதவிதமாக உண்ணுகின்றான் என்றால் அது பசி தீருவதற்காகத்தான் என்று உணர்ந்திட வேண்டும். அதை போல ஏழை ஒருவன் கூழை குடிக்கின்றான் என்றால் அதுவும் பசி தீரத்தான் என்று உணர்ந்திட வேண்டும். இரண்டும் சமம் என்றுதான் எண்ண வேண்டும். காரணம், உணவு எதுவாக இருந்தாலும் பசி என்பது தீர்ந்தது என்று உணர்ந்திட வேண்டும். அதுவே பொறாமை இல்லாத நிலையாகும். அதே போல பஞ்சு மெத்தையில் படுப்பவனை பார்த்து தரையில் பாய் விரித்து படுப்பவன் பொறாமை கொள்ளக்கூடாது. காரணம், எதில் உறங்கினாலும் உறக்கம் வருகின்றதா என்பதுதான் அவசியம். அவ்வாறு செல்வந்தன் விலை உயர்ந்த பட்டாடையை உடுத்தினால் ஏழை என்பவன் விலைமலிவான ஆடையை உடுத்தி பொறாமைப்படக்கூடாது. எந்த ஆடையானாலும் உடலை மறைக்க பயன்படுகின்றது, அதுவே சிறப்பு என்று எண்ண வேண்டும். காரணம், இந்த உலகத்தில் வல்லவனுக்கு வல்லவன் இருப்பான் என்பதைப் போல செல்வந்தனுக்கும் மேலான பெரிய செல்வந்தன் இருப்பதைப் போல ஏழைக்கும் ஏழையானவனும் இருப்பான். எனவே யாரும் யாரையும் பார்த்து பொறாமை கொள்வது பயனற்றது. ஏனென்றால் மனித மனமானது எதை பெற்றாலும் அதில் போதும் என்ற நிறைவை பெறுவதில்லை. தன்னிடம் இருப்பதை விட வேறொருவரிடம் புதிதாக ஒன்று இருந்தால் அதன் மீது பொறாமை கொண்டு அதையும் அடைய வேண்டும் என்றே எண்ணும். எனவே பொறாமை என்ற பாவி ஒருவனது இருக்கும் செல்வத்தையும் அழித்து அவனை தீய வழியில் கொண்டு சென்றுவிடும். மேலும் இதை குறித்து விரிவான விளக்கத்தை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.